அவருடைய கிருபை மாறாதது. நம்முடைய வாழ்க்கையில நாம் எல்லா சூழ்நிலையிலும் அவரிடம் அவரை தேடி வரும் பொழுது அவர் நம்மை கரம் பிடித்து தினந்தோறும் நடத்துகிற அவருடைய மாறாத கிருபைக்காக நம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறது, கட்டுகள் அமீன் உடைக்கும் கிருபை, தகர்க்கும் கிருபை, கவலைகள் போக்கும் கிருபை, உன் கண்ணீர் துடைக்கும் கிருபை, உன் பயங்கள் போக்கும் கிருபை. எத்தனை விசுவாசிக்கீங்க? ஆண்டவருடைய கிருபை தான் நம்முடைய வாழ்க்கையில கட்டுகளை என்ன செய்யப்படுது? ஆமென், தகர்க்கின்றது. அதாவது கட்டுகளை அது உடைக்கின்றது என்று சொல்ல முடியும். ஹல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, அவர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், கவலைகளை போக்குகிறவர், பயத்தை மாற்றுகிறவர். பாடலாமா? ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. கரங்களை தட்டுப்பாமே. கிருபை தேவ கிருபை, கிருபை மாறாத கிருபை, கிருபை தேவ கிருபை, கிருபை மாறாத கிருபை, கரம் பிடித்து தினம் நடத்தும் தேவ கிருபை, மாறாத கிருபை, கரம் பிடித்து தினம் நடத்தும் தேவ கிருபை, மாறாத கிருபை, வேண்டும் உமது கிருபை, தாரும் இப்போது கிருபை, வேண்டும் உமது கிருபை, தாரும் இப்போது கிருபை, கட்டுகள் தகர்க்கும் கிருபை, கவலைகள் போக்கும் கிருபை, கட்டுகள் தகர்க்கும் கிருபை, கவலைகள் போக்கும் கிருபை, உன் கண்ணீர் துடைக்கும் கிருபை, உன் பயங்கள் போக்கும் கிருபை, கண்ணீர் துடைக்கும் கிருபை, உன் பயங்கள் போக்கும் கிருபை, வேண்டும் உமது கிருபை, தாரும் இப்போது கிருபை, வேண்டும் உமது கிருபை, தாரும் இப்போது கிருபை.
நோய்கள் நீக்கும் கிருபை, தடைகள் உடைக்கும் கிருபை. கரங்களை தட்டி பாடுவோமே. நோய்கள் நீக்கும் கிருபை, தடைகள் உடைக்கும் கிருபை, புது வழிகள் திறக்கும் கிருபை, உன் வாழ்வை மாற்றும் கிருபை, புது வழிகள் திறக்கும் கிருபை, உன் வாழ்வை மாற்றும் கிருபை. வேண்டும் உமது கிருபை, தாரும் இப்போது கிருபை. வேண்டும் உமது கிருபை, தாரும் வேண்டும் உமது கிருபை. எல்லாரும் ஆமென். தாரும். தேவ கிருபை இல்லாம நம்ம நிற்க முடியாது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபை. கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த உலக